வகுப்பு நடத்துவாங்க. வயசானவங்க, ரிட்டையர் ஆனவங்க, முடி கொட்டினவங்களாம் அங்கே போவாங்க. அதுவும் மத்தியானத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க, இருந்தா தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. இப்படியே பழகி போயிடுச்சு. இது ஆறு ஏழு தடவை இந்த பட்டத்தை வாங்கினவங்களும் அடிப்படை கருத்துக்கள் தெரியாமலே கூட சில பேர் இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. இந்த சைவ சித்தாந்த சுடர் ரொம்ப எளிமையான பாடத்திட்டம், அடிப்படை பாடத்திட்டம். அதிகமாக நடத்துறது இல்லை, கொஞ்சம் தான் நடத்துகிறோம். அதனால இதில் புரியலைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. நிறைய நடத்தினா தானே புரியாது, கொஞ்சமாக நடத்தினாக்கா எல்லாருக்குமே புரியும். ஒன்று ஒன்று ரெண்டுன்னா புரியும். ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நம்ம இந்த பாடம் ஒன்று ஒன்று ரெண்டு தான், எட்டே எட்டு தேர்வு தான், முழுக்க முழுக்க ஆன்லைன். வகுப்பை வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை வகுப்பு ஏழுலேருந்து ஒம்பது வரைக்கும் நடக்கும். அந்த வகுப்பை நீங்கள் அட்டன் பண்ணாலும் பண்ணலாம், பண்ணாட்டியும் விட்டுறலாம். எப்படி இருக்கு பாருங்க ரூல். வகுப்பை அட்டன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போட்டிருப்போம், எப்போ வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை சின்ன பரீட்சை வைப்போம். அந்த சின்ன பரீட்சைக்கு இருபது கேள்வி கேட்டிருப்போம். இருபது கேள்விக்கும் பதிலை நாங்களே அங்கேயே கொடுத்துருப்போம். நீங்க வேற எங்கேயும் போக வேண்டாம். ஒரு பேனா வேண்டாம், பென்சில் வேண்டாம், எரேசர் வேண்டாம், ஷார்ப்னர் வேண்டாம். இந்த தேர்வு எழுதுறதுக்கு சும்மா உட்கார்ந்த நிலையில ரெண்டு நிமிஷத்துல எழுதிடலாம். அப்படி அந்த தேர்வை எழுதி அதுல அறுபது சதவீதம் வாங்கிட்டா போதும். ஒரு தேர்வுல எண்பது வாங்கிட்டா இன்னொன்னுல நாற்பது வாங்கினா கூட பாஸ் தான், கூட்டினா அறுபது வந்துருது. நேர்முக தேர்வு ஒண்ணு. இந்த போல எளிமையான திட்டம் இந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் அடுத்து நாலாவது பேட்ச் இப்ப ஆரம்பிக்க போறோம் ஜூலை மாசம், அதுல சேர்ந்துருங்க. இந்த பாடம் ஓப்பன் புக்கு, அதை கேள்வியை பார்த்து பதிலை பார்த்து இது எப்படி இருக்கு, ஒரு இருபது புடவையை கொடுத்துட்டு இருபது பிளவுஸை கொடுத்துட்டு இந்த பிளவுஸு மேட்ச் ஆகுற மாதிரி தான் நாங்க எடுத்திருக்கிறோம், நீ அந்தந்த பிளவுஸை அது அதுக்குள்ள வையின்னு சொல்றாங்க. இது கஷ்டமா? அது ரொம்ப ஈஸி. எல்லாரும் இருபது புடவை எப்போ வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கேள்வியை சொல்றேன் நான். ஜாடிக்கு மூடியை பொருத்தணும், பிளவுஸுக்கு சாரியை பொ சாரிக்கு பிளவுஸை பொருத்தணும், அவ்வளவுதான். அப்படி ஒரு இருபதையும் பொருத்திட்டாக்க அவங்களுக்கு வந்து பாஸ் அப்படின்னு கொடுத்துட்றோம். அப்படி பொருத்திக்கிட்டே இருக்கும்போது நமக்கு சரியா புரியல, இது என்ன பார்டருக்கு பொருத்தணுமா இல்ல உள்ள உள்ள கலருக்கு பொருத்தணுமான்னு சந்தேகமா இருந்தா ஏற்கனவே இந்த அக்காவெல்லாம் வாங்கியிருக்காங்களே, அம்மா வாங்கியிருக்காங்களே, இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கேள்விக்கு என்னக்கா பதில்னு கூட கேட்டுக்கலாம். புத்தகத்தை பார்த்துக்கலாம், வேற புத்தகத்தையும் கேட்டுக்கலாம், இன்னொரு ஆசிரியர்கிட்ட போயும் தெரிஞ்சுக்கலாம். எப்படியாவது நீங்க நூத்துக்கு நூறு வாங்கிடலாம், யார் வேணாலும் வாங்கிடலாம். அப்படி ஒரு எளிமையான தேர்வு இதுல வைக்கிறோம். அப்படியே தேர்வெல்லாம் நீங்க பாஸ் பண்ணி தேர்ச்சி பெறும்போது உலகத்திலேயே மிக உயர்ந்த பட்டமாகிய பிஏயை விட பட்டம் பெரிது, எம்ஏயை விட இது பெரிது, எம்பில விட பெரிது, பிஹெச்டியை விட பெரிது. அம்மா ஏற்கனவே பிஹெச்டி பட்டம் வாங்கினவங்க, பல பேரை பிஹெச்டிக்கு கைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க. அதெல்லாம் இந்த வயிற்று பிழைப்புக்காக யூனிவர்சிட்டியில கொடுக்கக்கூடிய பாடங்கள், உலக கல்வி பாடங்கள். இது சிவபெருமானுடைய படம். அதுல யார் இருக்காங்க பாருங்க, சைவம்ங்கிறது யாரு? சிவன். சிவபெருமானை பற்றி படிச்சு அதுல ஒரு பட்டம் வாங்கி நம்ம பேருக்கு முன்னாடி அதை போட்டுக்கலாம். இப்ப அவங்க டாக்டர், முனைவர் அப்படின்னு போட்டுக்கிற மாதிரி, நான் போட்டிருக்க மாதிரி எல்லாரும் போட முடியாதுல்ல. இந்த சைவ சித்தாந்த சுடர் அப்படிங்கிறத உங்க பேருக்கு முன்னாடி நீங்க சேர்த்துக்க. இந்தியாவில இருந்து ஒரு ஆள் கலந்துக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு அம்மாவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. டெல்லி இந்தியாவுக்காக இவங்க போயிருக்கிறாங்க டெல்லி மாநாட்டுக்கு. இப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க பாருங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க. பல பேருக்கு பல இதை சொல்லி தர்றாங்க. அப்படிப்பட்ட கோமலலட்சுமி அவர்கள் இல்ல இந்த திட்டத்தை சொன்ன உடனேயே, இந்த ஃபார்மை வெளியிட்ட உடனே உடனே ஒரு வாட்ஸ்அப் குரூப் தயார் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ள ஐம்பது பேரை அதுல சேர்த்துட்டாங்க. நம்ம பாராட்டி மகிழ்கிறோம். கோமலலட்சுமி கோயம்புத்தூர் அவர்கள் கைலை அறக்கட்டளையால் நடத்தப்பட்ட சைவ சித்தாந்த சுடர் பயிற்சியில் தேர்ச்சி பெற்றமையை பாராட்டி அவர்களுக்கு இன்று முதல் பெயருக்கு முன்னால் சைவ சித்தாந்த சுடர் கோமலலட்சுமி என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பிக்கின்றோம். இவர் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் சைவ நன்னெறி தலை தோங்கவும் பெருமானுடைய திருவருள் பெருகவும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று மேன்மேலும் உயரவும் வாழ்த்தி இந்த சான்றிதழை வழங்குகின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
அம்மையார் பஞ்சபுராணம், அந்த பஞ்சபுராணத்தையும் பாடி அதற்கான சான்றிதழையும் பெற்றிருக்கிறார்கள். அம்மையாருடைய பஞ்சபுராண சான்றிதழையும் இங்கே வழங்கி அவர்களை கௌரவிக்கிறோம். ரெண்டையும் மேல அப்புறம் தனியா ஒரே நாள்ல ரெண்டு பட்டம். கையில அறக்கட்டளையில மட்டும்தான் அப்படி வாங்க முடியும். பேரூர் அறக்கட்டளையில கூட இப்படி எல்லாம் தர மாட்டாங்க. போக எல்லோருக்குமே சிவ பரிசு, சிவபெருமானுடைய பரிசு. சிவபெருமான் அம்மாவை நம்ம பார்த்தோமே திருநீர்.